بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. اللهم اجعلنا من أتباعه صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, எல்லா வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிச்சுகின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக ஆதாபுல் மஷி இல ஸலா பி சகீனா, தொழுகைக்கு செல்வதற்காக பள்ளியை நோக்கி செல்வதனுடைய பின்பற்றப்பட வேண்டிய பண்புகள், ஒழுக்கங்கள் என்ன என்பதை பற்றி மிக சுருக்கமாக இன்று நான் கூற விரும்புகின்றேன். عن أبي هريرة رضي الله تعالى عنه النبي صلى الله عليه وسلم قال: إذا سمعتم الإقامة فامشوا إلى الصلاة وعليكم السكينة والوقار ولا تسرعوا فما أدركتم فصلوا وما فاتكم فأتموا. متفق عليه واللفظ البخاري. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்ற இந்த ஹதீஸ், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், இதா சமிஅத்துமுல் முஅத்தின, நீங்கள் முஅத்தின் அதான் கூறுவதை, இகாமத்து கூறுவதை நீங்கள் செவிமடுத்தால், இதா சமிஅத்தும் நீங்கள் செவிமடுத்தால், அதான் இகாமத் இகாமத்து கூறுவதை நீங்கள் செவிமடுத்தால், ஃபம்ஷு இல ஸலா, தொழுகைக்கு நீங்கள் செல்லுங்கள், சாதாரணமாக நடந்து செல்லுங்கள், அப்போது நீங்கள் நிதானத்தையும் கண்ணியத்தையும் கடைப்பிடியுங்கள், அவசரப்பட்டு ஓடிச் செல்லாதீர்கள், இமாமுடன் உங்களுக்கு கிடைத்த ரக்அத்தை தொழுங்கள், உங்களுக்கு தவறிப்போனதை பின்னர் நீங்கள் நிறைவு செய்யுங்கள் என்ற செய்தி அந்த ஹதீஸுடைய தொடரிலே வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் இமாம் புகாரி அவர்கள் ஃபி கிதாபுல் அதான், அதான் என்ற அத்தியாயத்திலே பாப் லா யஸ்ஆ இலா ஸலா வ யஅதி பி சகீன வல் வகார், தொழுகையின்பால் விரைந்து செல்லு செல்வது கூடாது என்றும் அமைதியாக நிதானமாக செல்ல வேண்டும் என்ற தலைப்பின் கீழே கொண்டு வந்திருக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டார்கள். عن أبي هريرة عن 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 أبي قتادة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا أقيمت الصلاة فلا تقوموا حتى تروني وعليكم بالسكينة என்று சொன்னார்கள். அதாவது தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டால் என்னை நீங்கள் பார்க்காத வரை எழவோ செல்லவோ வேண்டாம், நிதானத்தை கடைப்பிடியுங்கள் என்று அங்கேயும் நபிகளார் அதை வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, சக்கீனா வல் வக்கார், அமைதி நிதானம் என்பது இரண்டும் ஒரே கருத்தை வலியுறுத்தி கூறிக்கொண்டிருக்கிறது. ஒலா துஸ்ரிஉ, நீங்கள் விரைந்து செல்ல வேண்டாம் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஃபமா அத்ரக்தும் ஃபஸல்லு, நீங்கள் அடைந்து கொண்டதை நீங்கள் நிறைவு செய்யுங்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒமா ஃபாத்தக்கும் ஃபஅத்திம்மு, உங்களுக்கு தவறியதை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள், நிறைவேற்றுங்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே பயான் லி அதபில் ஹுதூர் அதா இஸ்ஸலா, தொழுகை நிறைவேற்றுவதற்காக சமூகமளிப்பவர்கள் பின்பற்ற வேண்டிய ஒழுக்க விழுமியங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஒருவன் முசல்லி தொழச் செல்பவன் அமைதியாக, கண்ணியமாக, நிதானமாக செல்ல வேண்டும். அவன் இமாமோடு எதை அடைந்து கொண்டானோ அதை தொழுவதோடு தவறியதை அவன் மீள எழும்பி அதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நாங்கள் அமைதியாக தொழுகையை நிறைவேற்று நிறைவேற்றுகின்ற பொழுது உள ரீதியான அமைதியும் ராகத்தும் ஏற்படுகிறது. தொழுகையிலே நுழைகின்ற பொழுது அமைதியாக அவன் நுழைகிறான், உள்ளச்சம் ஏற்படுகிறது, ததப்புர் சிந்திக்க சிந்திக்கின்றான். அடுத்ததாக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கட்டளைக்கு அடிபணிந்ததாக அவன் கருதப்படுவான். நபிகளார் சொன்னார்கள், ஃபைன்ன அஹதக்கும் இதா கான யஅமிது இலா ஸலா ஃபஹுவ ஃபீ ஸலாத்திஹி அஹ்ரஜஹு முஸ்லிம். உங்களில் ஒருவர் தொழுகை தொழுகையை நாடி செல்வாரேயானால் அவர் தொழுகையிலே இருப்பதைப் போல என்று சொன்னார்கள். ஆகவே தொழுகையிலே எவ்வளவு அமைதியாக ஒழுக்கமாக இருக்க வேண்டுமோ அதே போலதான் பள்ளிக்கு செல்வோரும் ஒழுக்கமாக அமைதியாக இருக்க வேண்டும் என்ற செய்தி இது சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அமைதியாக நடந்து செல்கின்ற பொழுது, பள்ளியின்பால் அமைதியாக செல்கின்ற பொழுது பல எட்டுக்கள் அதிகரிக்கின்றன. அந்த ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மைகள் வரையறுக்கப்பட்ட நன்மைகள் கூறப்பட்டிருக்கிறது. இன்னலக்கும் பிகுல்லி ஹத்துவத்தின் தரஜா, உங்களுடைய ஒவ்வொரு எட்டுக்கும் அடிக்கும் நன்மை உண்டு, அந்தஸ்து உண்டு என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறிய ஹதீஸ் அஹ்ரஜ முஸ்லிம், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே இமாமோடு நுழைவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. வலௌலம் யுத்ரிகில்லா கலீல் மின் தொழுகையின் ஒரு சிறியதொரு பகுதியை அடைந்து கொண்டாலும் சரியே, எதிராக்கிஹி பி தஷஹுத் தஷஹுதுல் அஹீரிலே ஏற்றிக்கொள்வதைப் போல ஒமா அத்ரக்து ஃபஸல்லு, நீங்கள் அடைந்து கொண்டதை நீங்கள் தொழுங்கள் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையிலே நாங்கள் அவசரப்பட்டு விரைந்து செல்லாமல் அமைதியாக சென்று அந்த தொழுகை நிறைவேற்ற வேண்டும். அந்த அடிப்படையை பேணி நடப்பதற்கு எனக்கு உங்களுக்கு அல்லாஹு தஆலா அருள் செய்வானாக. ஆஹிர் தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.